என் பேர் சாருபிரபா. நான் ஆனைக்கோட்டை ஸ்கூல் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் படிக்கிறேன். இங்கே பாத்ரூம் வசதி இல்லை, போ காட்டுக்குள்ளே தான் போகணும். ஆனால் பயமாக இருக்குது. புள்ள பிடிக்கிற காரங்கெல்லாம் இருக்கிறாங்க. ஆனால் டீச்சர் ஸ்கூலுக்குள்ளே வீட்டில் நடக்கிற பிரச்சனையெல்லாம் ஸ்கூலில் வந்து சொல்லி எங்களை போட்டு அடிக்கிறாங்க. சார் மூச்சு குத்து குத்துறாரு. அவங்க அவங்க செய்ய வேண்டிய வேலையெல்லாம் எங்களை செய்ய சொல்கிறாங்க. எங்களை அசிங்க அசிங்கமாக வைக்கிறாங்க டீச்சர்.
சிவகாசி பக்கத்தில் இருந்த ஆனைக்கோட்டை ஊராட்சி ஒன்றிய ஒன்றிய தொடக்கப்பள்ளியிலேருந்து எங்கள் பிள்ளைய ஸ்கூல் படிக்கிற எங்கள் பிள்ளைய ஒன்று டு அஞ்சு வரைக்கும் இருக்க ஸ்கூலில் படிக்கிறாங்க. அந்த ஸ்கூலில் வந்து அடிப்படை வசதி எதுவுமே இல்லை. இந்த தண்ணி இல்லை, டாய்லெட் வசதி இல்லை, பாதுகாப்பு இல்லை பிள்ளைங்களுக்கு. இது எங்களுக்கு முக்கியம். இதை வந்து இப்போ நாங்கள் வந்து இதை மனு இதை ஒரு கோரிக்கையாக வச்சோம். வச்சு போராட்டம் மாதிரி பிள்ளைகளை கிளாஸ்லேருந்து வெளியில் உட்கார வச்சு நாங்கள் இது பண்ணோம். பிள்ளைங்கெல்லாம் வெளியே வந்துட்டாங்க. நாங்கள் அங்கே இது மாவட்ட முதன்மை கல்வி அலுவலகத்துக்கு ஃபோன் பண்ணோம். அங்கேருந்து ஒரு சார் அனுப்பி விட்டாங்க. இப்போ அவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்கள் எல்லாமே சரி பண்ணி தரோம் உங்களுக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நாங்கள் எங்களுக்கு வந்து தலைமை ஆசிரியரையும் மாற்றணும்னு சொல்லி கோரிக்கை வச்சுருக்கோம். அதையும் நாங்கள் மாற்றி தரோம்னு சொல்லி அந்த சார் மாவட்ட கல்வி அலுவலகத்துலேருந்து வந்திருக்க சார் சொல்லியிருக்காங்க. தலைமை ஆசிரியர் வந்து என்ன சொல்ல, அவங்க வந்து கிளாஸ்லேயே இருக்க மாட்டேங்கிறாங்க. பிள்ளைகளை வந்து கூட்ட சொல்கிறாங்க, டாய்லெட் போய் பாத்ரூம் வெளியே போக சொல்கிறாங்க, பாத்ரூமை க்ளீன் பண்ணி கொடுங்க, ஆள் ஏதாவது பண்ணுங்கன்னு சொன்னால் உங்கள் தண்ணி வசதி இல்லை, உங்கள் வீட்டிலலாம் இப்படி தான் இருக்கா, நீங்களும் வெளியே தானே போகிறீங்க அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. அதனால அது வந்து இப்போ இப்படி பேசக்கூடாது, அது தப்பு. சின்ன பிள்ளைங்க அவங்கள வந்து கூட்ட வர்றாங்க, எல்லாமே பண்ணுறாங்க. பாத்ரூமுக்கு தண்ணி வர்றது கிடையாது. டீச்சர்ஸ் முதற்கொண்டு எல்லாருமே வெளியில தான் பாத்ரூம் போகிறாங்க. அதனால எங்களுக்கு பாத்ரூம் வசதி எல்லாமே கண்டிப்பாக வேணும். இதை மாதிரி பண்ணலைன்னா நாங்கள் திருப்பி மறுபடியும் நாங்கள் இந்த மாதிரி போராட்டம் பண்ணுவோம். மறுபடியும் போராட்டம் பண்ணி நாங்கள் வெளிநடப்பு செய்வோம். கலெக்டர் ஆஃபீஸ் முன்னாடியும் போய் மனு மனு கொடுத்து போராடுவோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.